ஹாய் மக்களே, welcome to my channel. சுட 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 மதுரை ஸ்பெஷல் கொத்து சப்பாத்தி, கொத்து பரோட்டா, நம்ம சொல் கொத்து சப்பாத்தி. திடீர்னு என் பையன் என்கிட்ட வந்து கொத்து பரோட்டா வேணுமான்னு கேட்டான். நான் திடீர்னு கொத்து பரோட்டாக்கு நான் எங்கே போகிறது சொல்லுங்கள்? யோசிச்சு பார்த்தேன். சப்பாத்தி மாவு வந்துச்சு, எடுத்தேன். சப்பாத்தி ப்ரிப்பேர் பண்ணி கொத்து பரோட்டா தானே வேணும், கொத்து சப்பாத்தி போடலாமா? எங்கள் அம்மா ஸ்டைலில் கொத்து சப்பாத்தி சும்மா பக்கா ப்ரிப்ரேஷனில் போட்டாச்சு. ரெண்டு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி தோசை கல்லில் வச்சு ஒரு முட்டையை அடித்து ஊற்றி சப்பாத்தியை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே அதை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அப்படியே போட்டு ஒரு கொத்து கொத்தி ஒரு சப்பாத்தி போட்டேன் பார்த்தீங்களா, செம்ம ஸ்பெஷல். அது அவ்வளோ டேஸ்ட்டு. கொத்து பரோட்டா தோற்று போச்சு. என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ஹாப்பி. உங்களுக்கு இதே மாதிரி உங்கள் பையனுக்கு செஞ்சு கொடுக்க பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் லாங் வீடியோஸ் இனிமேல் டெய்லி லாங் வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். Support my channel. Daily videos போட முடியல அப்படிலாம் கிடையாது, டெய்லி வீடியோஸ் போடணும். இனிமேல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறீங்க நம்பிக்கையோடு தான் நாங்களும் வீடியோஸ் போடுறோம். Support my channel.
எங்கள் அம்மா பண்ண கொத்து சப்பாத்தி செம்மையாக இருந்துச்சு. நல்லா செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்டேன். அம்மாவும் அம்மாவும் அப்பாவும் சாப்பிட்டாங்க. அடுத்து கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Up like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
எங்கள் வீட்டுக்கு சாப்பிடுவாங்க.
எடுத்து சாப்பிட வாங்க. பாய் பாய். உங்கள் பிள்ளைங்க இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நீங்களும் சமைச்சுத்தாங்க. பாய் பாய், see you. நீ தான் இப்போ பேசுகிறேன். உங்கள் அம்மா கிட்ட ஒன்று கேட்கணுமா? நீங்கள் கேளுங்க.